மீனாட்சி, மீனாட்சி, நீ என்ன இங்கே உட்காந்துருக்க?
என்ன நீ எல்லாம் படுத்துற பாட்டுக்கு என்ன தெருவுக்கு போகாம இருக்கேன்னு சந்தோஷப்படு. சரி, நீ வந்த விஷயத்த சொல்லு.
எனக்கு லாங் டேர்ம் யூஸுக்கு ஒரு டிவி சொல்லு.
ஏய், நீ இப்போதானே ரீசெண்டா டிவி வாங்கின?
அதை ஏன் கேட்குற? காசு கம்மியாகவே ஃபோர் கேல சிக்ஸ்டி ஃபோர் இன்ச் கிடைக்குதுன்னு ஒரு டிவி வாங்கினேன். அது பார்க்கனா நல்லா தான் இருக்கு. ஆனால் ஓடிடி எதுவுமே ஒர்க் ஆகலை. லாஸ்ட்டாக அப்டேட் வந்து ஒரு வருஷம் ஆச்சு. ஹேங் ஆகி கடுப்பாக இருக்கு.
ஏண்டா நீ என்ன பைத்தியக்காரனா? இதுக்கு யாராவது போய் டிவியை மாத்துவாங்களா? அதுக்கு இந்த firetvstick, கூகுளோட குரோம் கேஸ்ட், எம்ஐயோட ஆண்ட்ராய்ட் டிவி இப்படி யூஸ் பண்ணலாம்ல. ஏன்னா இதுல ரெகுலரா அப்டேட்ஸ் கொடுத்துருவான். அது போக ஃபோர் கேல இருக்கிறதையே சினிமாட்டிக் ஃபோர் கேவா பூஸ்ட் பண்ணி தந்துருவான். அப்புறம் இந்த ப்ளோட்வேர்ஸ், ஆட்ஸ் இந்த மாதிரி வளவலன்னு எதுவுமே இல்லாதனால லேக், ஹேங் எதுவுமே ஆகாது. இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே வராது. எல்லாத்தையும் விட சில பேர்லாம் டிவி வாங்குறப்போவே ஆண்ட்ராய்ட் டிவியா வாங்காம நான் ஆண்ட்ராய்ட் டிவியா வாங்கியிருப்பாங்க. அவங்கனால இந்த மாதிரி ஒன்னு ரெண்டு ஓடிடிஸ் எல்லாம் யூஸ் பண்ண முடியாம இருக்கும்ல, அவங்களுக்கும் ஒரு நல்ல ஆப்ஷனா இருக்கும். ஏன்னா அவங்களால இப்ப ஆண்ட்ராய்ட் டிவியாவும் யூஸ் பண்ணிக்க முடியும்.
பரவாயில்லையே, நல்ல ஐடியாவா இருக்கே.
இது மட்டும் இல்ல, இப்போ நீ ஜியோல, ஏர்டெல் ஃபைபர்ல இந்த மாதிரி கனெக்ஷன் ஏதாவது யூஸ் பண்றேன்னா உனக்கு செட்டாப் பாக்ஸே சேர்த்தே கொடுத்துருமா. இது ஒரு நல்ல ஆப்ஷன். ஏன்னா உன்னால இப்ப யூஏ எக்ஸ்பீரியன்ஸும் சேர்த்து இது பண்ண முடியும்.
ஒரு நிமிஷம் இரு.
தேவன்.
ஹலோ,
மச்சான், நம்ம தான் புது டிவி வாங்க போறோம்ல, நம்ம பழைய டிவி எடைக்கு போட்டேன்.
பழைய இரும்பு சாமான் ஐயம் பித்தாளைக்கு பேர் சம்பளம்.
டேய் தற்கூரி.